உலக மற்றும் வட அமெரிக்கா நகரத்தார் மருத்துவர்கள் சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, சிவகங்கை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை முகாம் சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கல்லல் செம்பனூர் ரோடு ராக்கி மகாலில் நடைபெற்றது. இம்முகாமில் குடல் இறக்கம், குடல் வால்வு வீக்கம், சர்க்கரை நோய், பித்தப்பைக்கல், சுன்னத், புற்றுநோய் கட்டிகள், விரை வீக்கம், மூலம் பௌத்திரம், கிழிந்த காது தைத்தல், மார்பக கட்டி, தைராய்டு பிரச்சினைகள், பாதவியல் சிறப்பு மருத்துவம், வயிறு மற்றும் குடல் நோய்க்கான சிறப்பு மருத்துவம் போன்றவைகள் பரிசோதித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. NPNA star clinic doctor Nachiyappan கலந்து கொண்டார். இம்முகாமிற்கு கல்லல் சிங்கப்பூரார் வீடு ராம வே சுப கருப்பையா செட்டியார் குடும்பம் நன்கொடை வழங்கினர். இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்தனர்.
இன்று கல்லலில் செம்மன்னூர் ரோட்டில் அமைந்துள்ள ராக்கி மகாலில் மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் மற்றும் பொது அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் அமைந்துள்ள ராக்கி மகாலில் மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் மற்றும் பொது அறுவை சிகிச்சை முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமை NPNA வட அமெரிக்க சங்கம் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை மதுரை மற்றும் சிவகங்கை பார்வை இழப்பு மன்றம் மற்றும் காரைக்குடி சக்தி சர்ஜிக்கல் அண்ட் பல் மருத்துவமனை இணைந்து நடத்துகிறது. இந்த முகாமிற்கு சிங்கப்பூர் கருப்பையா செட்டியார் அவர்களும் ராக்கி மண்டப உரிமையாளர் நியூட்டன் ஐயா அவர்களும் விழா நடைபெற மிகவும் உதவியுள்ளனர். இந்த முகாமிற்கு கல்லல் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் பங்கு பெற்று அவர்களுக்கான கண் பரிசோதனை செய்து கொள்ளவும், இந்த முகாமில் தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு இலவச கண் அறுவை சிகிச்சையும் கண் கண்ணாடிகளும் வழங்கப்பெறுகிறது. அனைவரும் பயன்பட வேண்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனது பெயர் டாக்டர் நாச்சியப்பன், karaikudi.